நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் அதிசக்தி வாய்ந்த வசியமை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம் இந்த காணொலியில் வரக்கூடிய பொருள்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் நபர்கள் இந்த சக்தி வாய்ந்த வசியமையை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள் இந்த பொருள்கள் கிடைக்காத நபர்கள் அல்லது இந்த சக்தி வாய்ந்த வசியமை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் சகலவிதமான வசியங்களையும் தரக்கூடிய அழுகண்ணி நின்றால் வணங்கி தொட்டால் வாடி ஆணை வணங்கி இதுபோன்ற மூலிகைகளை முறைப்படி அமாவாசை தினத்தில் அவற்றுக்கு உண்டான சரியான முறையில் காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி இந்த மூலிகைகளை பறித்து எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி இவற்றை முறைப்படி பச்சை கற்பூரம் கொண்டு புதிய மண் சட்டியில் வைத்து கருக்கி அதனுடன் சுத்தமான புணுகு கோரோசனை ஜவ்வாது குங்குமப்பூ இவற்றையும் கலந்து சிறிதளவு கொம்புத்தேன் விட்டு நன்றாக அரைத்து மை எடுத்து கொள்ள வேண்டும் இவ்வாறு மைபதம் வருவதற்கு குறைந்தது இரண்டரை மணி நேரமாவது நாம் கைவிடாமல் வசிய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு மனதில் வேறு எந்த நினைவும் இல்லாமல் தூய்மையான மனதுடன் இந்த மையை அரைத்து தயார் செய்து எடுத்து வைக்க வேண்டும் இவ்வாறு மை தயாரான பிறகு அந்த மையினை ஏதாவது ஒரு கொம்பு சிமிலில் பத்திரப்படுத்தி வைத்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் பதினோரு நாட்கள் இருபத்தோரு நாட்கள் என நமக்கு இந்த மையானது எந்த விதமான வசியத்திற்கு தேவைப்படுகின்றதோ அதற்கு உண்டான அளவிற்கான நாட்களில் தொடர்ந்து மந்திர பிரயோகம் செய்து இதை எடுத்து பயன்படுத்தினால் நமக்கு நினைத்த விஷயங்கள் அனைத்தும் மிக எளிதாக வசியமாகிவிடும் இந்த எளிய முறையில் அதிசக்தி வாய்ந்த வசிய நீங்களே தயார் செய்ய வாய்ப்பு கிடைத்தால் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள் இதை தயார் செய்ய தேவையான மூலிகைகள் கிடைக்க இயலாத நபர்கள் அல்லது தயார் செய்ய முடியாத நபர்களுக்கு இந்த சக்தி வாய்ந்த வசியமை தேவைப்படுகிறது என்றால் உங்களுக்கு இந்த சக்தி வாய்ந்த மை எந்த வேலைக்காக தேவைப்படுகிறது என்கின்ற விவரத்தை தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவிற்கு இந்த மையினை வாங்கி பயன்படுத்தி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எளிதாக நடைபெற வழிவகை செய்து கொள்ள முடியும் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் தருமென்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்